Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பிளைனில் இருக்கக்கூடிய பின்னி சில்க் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். பிளைன் பின்னி வெரைட்டி. இதில் பார்டர் வந்து ரொம்ப ப்ராடாக வராமல் இந்த மாதிரி சின்ன பார்டராக வரும். ஸோ நிறையா பேர் வந்து பட்டையாக பார்டர் வேணாம், சின்ன பார்டராக வேணும் நிறைய பேர் விரும்பி எடுப்பாங்க. இந்த மாதிரி வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அஃபோர்டபுள் ரேஞ்ச் தாங்க, செவன் நைன்ட்டி ருபீஸ் தான். இது crepe binni plain collections. So வாங்க பார்க்கலாம். டார்க் ப்ளூ இருக்குது, இது வந்து green black with red combination ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பெப்சி ப்ளூ இருக்குது, ப்ளூ இருக்குது, க்ரீன் இருக்குது, green and green combination. So வாங்க ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பெருசாக அதில் டிசைன் இருக்காது, ப்ளைனாக தான் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ ரொம்ப ப்ளைனாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முந்தானை எப்படி இருக்குது, ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம். முந்தானை இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க, காப்பர் முந்தானை. ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடுது. சாரி உள்ள ஃபுல்லாமே ப்ளைன் பேக்ரவுண்டில் பார்டர் வந்து காப்பர் பார்டர், சின்ன ஒரு பார்டர் லைன் மட்டும்தான் அந்த டிசைனில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சிம்பிள் அண்ட் எலகண்ட்டான ஒரு சாரீ கலெக்ஷன் தாங்க இந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும். பிளெயின் சாரீ லவர்ஸ்க்கு கண்டிப்பாக அந்த வெரைட்டி ரொம்ப பிடிக்கும். ஸோ இதில் உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பிடிச்ச சாரீ எது அப்படின்றதையும் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த சாரீ வந்து ப்ளூ பேக்ரவுண்டில் பார்க்க உங்களுக்கு பிளாக் மாதிரி தெரியலாம் வீடியோவில். இது நல்லா டார்க் ப்ளூ. இது முந்தானை, முந்தானைக்கு மேட்சப் ஆன மாதிரி ப்ளவுஸு டார்க் ப்ளூ கருநீலம் வித் வந்து க்ரீனில் வந்து பார்டர் வந்துடுது. முந்தான ப்ளவுஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பிளெயின் சாரீஸ் நம்ம வியர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஸ்டஃப் ரொம்பவே வந்து அழகாக தெரியும். உங்களுக்கு ரொம்ப அழகாக என்ஹான்ஸ் பண்ணி காட்டுன்னே சொல்லலாம். அக்கா ஏன் அதை விட்டுட்டீங்க? என்னோட ஃபேவரட் பிளாக் எடுங்க. ஸோ இதுதான் என்னோட ஃபேவரட். உங்களுக்கு வந்து எது இந்த வீடியோவில் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். பிளாக் அண்ட் ரெட் காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்குங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு. கலர் காம்பினேஷன் பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. பிளாக் பேக்ரவுண்டில் ரெட் பார்டர். ஸோ இதில் வந்து டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இது ப்ளூ, இது பிளாக்கு. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது வெரைட்டி. நம்ம இந்த மாதிரி சாரி வியர் பண்ணும்போது கொஞ்சம் லீனாகவும் தெரியும். அடுத்து green and green combination, light shade of ஒரு பேக்ரவுண்ட் க்ரீனில் டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு பார்டர் முந்தான ப்ளவுஸ் வருது. எல்லா பேட்டர்ன்லையும் வந்து பார்த்தீங்கன்னா முந்தான பார்டர் ப்ளவுஸ் ஒரே கலர்லையும் சாரி பேக்ரவுண்ட் ஒரு கலர்லையும் வருது. ப்ளவுஸ் பிளெயின் ப்ளவுஸு. ஓகேப்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டினோட லுக் இருக்குது, ஆனால் சாட்டின் கிடையாதுங்க, அது கிரேப் பின்னி. ஸோ பின்னி லவர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த வெரைட்டி ரொம்ப பிடிக்கும். ஷிஃபான் பின்னியும் நிறையா கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரேப் பின்னி வெரைட்டி நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்து வந்து அழகான பெப்சி ப்ளூ. கண்டிப்பாக கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். அந்தளவு ரொம்ப அழகான அட்மயர் பண்ணக்கூடிய ஒரு கலர் வெரைட்டி தான் அந்த சாரீ. இதில் வந்து சிந்தாமணி ப்ளூவில் முந்தானை கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் சிந்தாமணி ப்ளூ, பார்டரும் சிந்தாமணி ப்ளூ. சாரீ உள்ள ஃபுல்லாமே அழகான பெப்சி ப்ளூவில் கொடுத்துருக்காங்க.
Blue and blue combination இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ தான் இது. ஸோ ரொம்ப ரொம்ப அப்படியே தக தக ஜிகு ஜிகுன்னுலாம் உங்களுக்கு ஜரி வராமல் ரொம்ப சட்டிலாக ப்ளைனாக எலகண்ட்டான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஒர்க்கிங் விமனாக இருந்தாலும் இந்த சாரீ வியர் பண்ணலாம், இல்லை ஹோம் மேக்கராக இருந்தாலும் நம்ம இந்த சாரீ வியர் பண்ணலாம். ரொம்ப வந்து ஒரு நீட்டான சட்டிலான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ. எனக்கு ரொம்ப அந்த ப்ராடாக வந்து ஜரி இருக்கிறதெல்லாம் பிடிக்காதுங்க அப்படின்றவங்க இந்த மாதிரியான வெரைட்டி நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்து ப்ளூ பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய saree, blue and blue combination வேணான்றவங்க இந்த மாதிரி ப்ளூ அண்ட் ப்ரௌன் காம்பினேஷன்லாம் டார்க் ஷேட் ஆஃப் ப்ளூவோ டார்க் ஷேட் ஆஃப் ப்ளூங்க. இந்த ப்ளூவில் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணி ப்ளூ கொடுத்துருந்தாங்க இல்லையா, இந்த ப்ளூவில் வந்து டார்க் ப்ளூவோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. இது ப்ளவுஸு பார்டர் ப்ளூவில் வந்துடுது, முந்தானையும் ப்ளூவில் வந்துடுது. காப்பர் காம்பினேஷனில் இந்த சாரீ கொடுத்துருக்காங்க. ஸோ நிறையா ஜரி காம்பினேஷன்ஸ்லாம் நம்ம சாரீ பார்த்துருக்கோம், கோல்டன் ஜரி, சில்வர் ஜரின்னு. இன்றைக்கி நம்ம பார்க்குறது காப்பர் ஜரி வெரைட்டியில் பிளெயின் கிரேப் பின்னி வெரைட்டிஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இந்த சாரீஸோட ரேட் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான், செவன் நைன்ட்டி ருபீஸ் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து இன்னும் நிறைய வெரைட்டிஸ் நம்ம நாச்சியார்ஸில் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அரைவல்ஸ் தான் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.